வணக்கம் நண்பர்களே, welcome to movie critic channel. இன்னைக்கு நம்ம எந்த படத்தோட ரிவ்யூ பத்தி தெரிஞ்சுக்க போறோம்னா, ரீசெண்டா சன் நெக்ஸ்ட்ல தமிழ் டப்பிங்குடன் ஒரு தெலுங்கு ஹாரர் படமா வெளிவந்திருக்கிற Bakasura Restaurant படத்தோட ரிவ்யூ பத்தி தான் தெரிஞ்சுக்க போறோம். இப்ப படத்தோட கதை என்ன அப்படிங்கறத மேலோட்டமா தெரிஞ்சுக்கலாம். ஒரு ரூம்ல அஞ்சு குரூப் ஆஃப் பேச்சுலர்ஸ் வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த மிடில் கிளாஸ் வாழ்க்கையில இருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட்டை ஓபன் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கனவோட இருக்கிறாங்க. ஆனா அவங்க கிட்ட போதுமான அளவுக்கு பணம் இல்லாதனால ஒரு யூடியூப் சேனல் ஒண்ணு ஆரம்பிக்கிறாங்க. அந்த யூடியூப் சேனல்ல ஒரு ஃபேக்கான ஒரு வீடியோவும் போட்டு மாட்டிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஒரு நாள் ஒரு பங்களாக்குள்ள போனதுக்கு அப்புறம் அங்க ஒரு மந்திர புத்தகம் ஒண்ணு அவங்களுக்கு கிடைக்குது. அந்த மந்திர புத்தகத்தை அவங்க பயன்படுத்தும் போது ஒரு பேய் ஒண்ணு இவங்களுடைய வீட்டுக்குள்ள வந்து இவங்க செய்யற எல்லா சாப்பாட்டையுமே சாப்பிட ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் நடக்கிற பிரச்சனைகளுக்கு காரணம் என்ன அப்படிங்கறத அவங்க எப்படி தெரிஞ்சுக்கிறாங்க, கடைசியா அந்த பேயை எப்படி விரட்டினாங்க அப்படின்னு சொல்றதுதான் படத்தோட மீதி கதையே. படத்துல லீடா நடிச்ச அஞ்சு பேச்சுலர்ஸ் கதாபாத்திரங்களாகட்டும், பேய் கதாபாத்திரத்துல நடிச்ச நபராகட்டும், இவங்க எல்லாருமே பர்ஃபார்மன்ஸ் வைஸா குறை சொல்ல முடியாத நல்ல பர்ஃபார்மன்ஸையே வெளிப்படுத்திருக்கிறாங்க. படத்துல பேய்க்கான ஒரு பிளாஷ்பேக் காட்சி ஒண்ணு வரும். அந்த காட்சி நல்ல ஒரு எமோஷன் கனெக்டை ஏற்படுத்துது. படத்தோட சினிமாட்டோகிராபிக் ஆகட்டும், பேக்ரவுண்ட் ஸ்கோர் ஆகட்டும், இது எல்லாமே நல்ல டீசென்டாவே இருக்குது. படத்துல பேச்சுலர்ஸோட வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கறத காட்சிகளா நல்லாவே கொண்டுட்டு வந்திருக்கிறாங்க. படத்துல பேச்சுலர்ஸ் வீட்டுல சாப்பாடு அடுத்தடுத்து எப்படி காணாம போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்த காட்சிகளா இவங்க கொண்டுட்டு வந்த விதம் நல்லாவே இருக்குது. இந்த படம் ஒரு ஹாரர் படமாவே இருந்தாலும் படத்துல ஹாரர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பெருசா ஒர்க் அவுட்டே ஆகல. படத்துல பல இடங்கள்ல காமெடி காட்சிகள் வந்தாலும் காமெடி அப்படிங்கிற ஒரு விஷயம் படத்துல முப்பது சதவீத இடங்கள்ல தான் ஒர்க் அவுட் ஆகியிருக்குது. படத்தோட திரைக்கதையில சுவாரஸ்யம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குறைவாவே இருக்கிறனால திரைக்கதை பல இடங்கள்ல ஸ்லோனஸை ஏற்படுத்திடுது. படத்துல கருடாராம் ஒரு சாமியார் கதாபாத்திரத்துல வருவாரு. இன்னொரு புறம் பாத்தீங்கன்னா ஹீரோக்கள் கிட்ட ஒரு மந்திர புத்தகம் ஒண்ணு இருக்குது. இந்த ரெண்டு விஷயத்த வச்சு படத்துல ஏதாவது ஒண்ணு பெருசா காட்டுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்து இருக்கும் போது அது ஒரு ஏமாற்றத்தை தான் கொடுத்துச்சு. ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இந்த படம் ஒரு ஆவரேஜான படம் தான். தமிழ் டப்பிங்ல இருக்கிறனால விருப்பப்படுறவங்க பாருங்க. படத்தை தாராளமா ஃபேமிலியோடய பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் நமக்கு மறந்துடாதீங்க. நாம வேற ஒரு வீடியோல சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.